Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், மழை காலம் முடிஞ்சு வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. இப்போயே வெயில் பார்த்தீங்கன்னா செமையாக கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்திக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி நேரங்களில் நம்ம வெளியில் எங்கேயும் போகலை அப்படின்னா கூட வீட்டில் இருக்கும்போதே நமக்கு அடிக்கடி தாகம் எடுத்துக்கிட்டு இருக்கும். உடம்புல அந்த நீர் சத்து வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி நேரங்களில் நம்மளோட எனர்ஜி லெவலை அதிகப்படுத்துறதுக்காக இன்றைக்கி நம்ம மூணு விதமான cool drinks பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாரம்பரிய முறைப்படி ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கிற கொஞ்சம் பொருளை வச்சே உடனே செய்யலாம். இப்போ இந்த மூணு விதமான cool drinks என்னென்ன அப்படிங்கிறத வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம வந்து டீ கடை கிச்சனில் லஸ்ஸி, அதாவது தயிர் இனிப்பு சேர்த்து எப்படி ஒரு லஸ்ஸி போடுறது ரொம்ப எளிமையானது. வரக்கூடிய அந்த வெயில் சீசனில் வரக்கூடிய அந்த நம்ம வெப்பத்தை தாங்கிறதுக்கும் உடலில் இருக்கக்கூடிய அந்த வெப்பத்தை வந்து சமன் செய்கிறதுக்கும் இந்த மாதிரி ஏற்கனவே நம்ம பழ ஜூஸ் போட்டிருக்கோம். அதை தொடர்ந்து இந்த லஸ்ஸி, இந்த லஸ்ஸி போட்டோம்னா அதில் வந்து ரொம்பவும் புளிப்பு இருக்கக்கூடாது. எப்பயுமே இந்த தயிர் ஊற்றி வச்சு காலையில் நல்லா கெட்டியாக இருக்கும் இல்லையா, அந்த அளவில் தான் இருக்கணும். அதை தான் நம்ம இந்த லஸ்ஸிக்கு பயன்படுத்தணும். இந்த மாதிரி கெட்டியாக தயிர் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கணும். அதை எடுத்து இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கோங்க. நல்லா கட்டி, அதாவது பசு தயிர் நம்ம வீட்லேயும் தனியாக பால் வாங்கி அதை காய்ச்சி நல்லா சுண்டை காய்ச்சி அதில் உர ஊற்றி நல்லா கெட்டியாக்கி வச்சுருக்கோம். அதான் இந்த மாதிரி ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அந்த ஒரு கப்பை இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். அதாவது இதுக்கு தேவையான இனிப்பு இந்த சர்க்கரையை வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இருக்கும், அதையும் இதில் சேர்த்துருங்க. ஐஸ் கட்டி, இந்த மாதிரி ஐஸ் கட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருந்தால் வீட்டில் ஃப்ரிட்ஜில் தண்ணி ஊற்றி ஐஸ் கட்டி போட்டு வச்சுக்கோங்க. அதை நல்லா தட்டி நொறுக்கி சேர்த்துருங்க உள்ளே. இந்த அளவுக்கு ஐஸ் இருந்தால் போதும். கூலிங் பிடிக்கிறவங்க இந்த மாதிரி ஐஸ் கட்டி சேர்த்துக்கலாம். கூலிங் பிடிக்காதவங்க சும்மா சாதாரணமாகவும் அடிச்சுக்கலாம். வாங்க இதை மிக்சியில் அடிச்சிருவோம். இப்போ நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அந்த அடித்த உடனே நல்லா நுரையும் அந்த தயிரும் அந்த சர்க்கரையும் எல்லாமே கலந்து ஐஸு கட்டி போட்டதுனால அந்த ஐஸ் கட்டியோட தண்ணியே அதில் சரியாக போகும். தண்ணி எதுவும் நம்ம சேர்க்க தேவையில்லை. அப்படி அடிச்சுட்டு வந்தாச்சு. அதை அப்படியே இந்த மாதிரி ஒரு கண்ணாடி குடுவையில் அப்படியே ஊற்றி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குடித்தோம்னா நல்லா அருமையாக இருக்கும். இது வந்து பிஸ்தா பருப்பு. பிஸ்தா பருப்பை அப்படியே லைட்டாக மேலே டெக்கரேட் பண்ணி குடிக்கும்போது லைட்டாக மென்னுக்கிட்டே குடித்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு தயிர் மட்டும் ஊற்றி லஸ்ஸி எப்படி அடிக்கிறதுன்னு நம்ம பார்த்தோம். ரொம்ப சிம்பிள், இவ்வளோதானான்னு நினைக்க வேண்டாம், அவ்வளோதான். இப்போ வந்து அடுத்த ரவுண்டில் வந்து இப்போ நம்ம வந்து இது இரநூறு இருக்கும் அந்த தயிர். நம்ம ஒரு ரவுண்டு ஒரு கிளாஸ்க்கு இரநூறு கட்டி தயிர் வரும். இந்த இரநூறு தயிரை மறுபடியும் அதே ஜாரில் நான் சேர்த்துக்கிறேன்.
ரஸ்தாளி பழம் நல்லா பழுத்ததா வாங்கிக்கோங்க. பழம் பிடிக்கும் அப்படின்னா இந்த மாதிரியும் போட்டு சாப்பிடலாம். பழம் வாழைப்பழம் பிடிக்கும், அந்த மாதிரி சளி பிடிக்காது எனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு வாழைப்பழத்தை நல்லா கனிஞ்சதாக வாங்கி, இது இல்லைன்னா ராஜாராணின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நல்ல ஒரு திக்கான வாழைப்பழத்தை வாங்கிக்கோங்க. நல்லா கனிஞ்சிருக்கணும், ரொம்பவும் கனிஞ்சிருக்கக்கூடாது, சாப்பிட்ற அளவுக்கு கனிஞ்சிருக்கணும். அதையும் இதில் பிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு வாழைப்பழம் சேர்த்துக்கோங்க, ரெண்டு டேபிள் ஸ்பூனு அந்த அளவுக்கு. நீங்கள் இனிப்பு கூட சாப்பிட்றதா இருந்தால் கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் குறை சேர்க்கறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். ஏன்னா வாழைப்பழத்தோட இனிப்பு கொஞ்சம் இருக்கும், அதனால் குறை சேர்க்குறவங்க குறைச்சி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதையும் மறுபடியும் நம்ம ஒரு அடியாக அடித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம இதில் ஐஸ் போடல, மொதல் வந்து ஐஸ் போட்டிருக்கேன். அது வந்து ஐஸ் பிடிக்கிறவங்க அதை ஐஸ் போட்டுக்கலாம். இதில் வந்து நான் ஐஸ் போடலை, வேணும்னா கொஞ்சம் ஐஸ் சேர்த்துக்கலாம், சேர்த்து அடிச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா வாழைப்பழம் வந்து நல்லா கொஞ்சம் திக்காக வரும். அதுக்கு மேலேயே நீங்கள் இந்த மாதிரி பாதாம், முந்திரி பருப்பு எதாவது இருந்துச்சுன்னா நல்லா மேலே தூவி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிங்கன்னா வெயிலுக்கு இதமாக நல்லா அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம அடுத்து வந்து பானக்கரம். இந்த பானக்கரம் அப்படின்னா அந்த புளி, வெல்லம், கருப்பட்டி இதெல்லாம் போட்டு பண்ணுவாங்க. அது வந்து எதுக்குன்னா இந்த வெயில் நேரத்தில் தன்னோட நம்மளோட அந்த உள்ளே இருக்கக்கூடிய வேர்வைகள்லாம் வந்து வெளியில வந்துடும். அப்போ நம்மளோட எனர்ஜி குறையும். அந்த எனர்ஜி குறையும் போது இந்த மாதிரி ஒரு பானக்கரம் ஒரு ஒரு டம்ளர் குடிச்சா நமக்கு அந்த எனர்ஜியெல்லாம் நல்லா திரும்பி கிடைக்கும். அந்த மாதிரி சமயங்கள்லையும் பண்ணுவாங்க. அப்புறம் திருவிழாக்களில் பூக்குழி இறங்கும் போது அந்த பூக்குழி இறங்கிட்டு வர்றவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு பானக்கரம் கொடுப்பாங்க. எதுக்குன்னா அவங்க வெயிலே அப்படியே சுற்றிட்டு அந்த அனல்லே வந்து நடந்து வர்றதுனால அவங்களுக்கு வந்த உடனே இந்த ஒரு இழப்பு, அவங்களோட ஆற்றல் இழந்திருக்கும். அதனால இந்த ஒரு டம்ளர் குடிச்சோன்னா அவங்களுக்கு ஆற்றல் நல்லா வந்துடும். புளி, அதாவது புளியோட அளவு நூறு கிராம் இருக்கும். இந்த நூறு கிராம் புளி தான் இதை நான் இப்போ காமிக்கிறதுக்காக உங்களுக்கு எடுத்திருக்கேன். இந்த நூறு கிராம் புளியை நான் ஏற்கனவேவும் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி மண்சட்டி, அதாவது இந்த மாதிரி ஒரு பொருள் குடிக்கும்போது இது மண்சட்டியில் நல்லா ஊறி இருந்துச்சு அப்படின்னா அந்த டேஸ்ட்டும் அந்த மணமும் நல்லா அருமையாக இருக்கும். அதை அந்த கூலிங் வந்து அந்த இயற்கையான கூலிங், அந்த மண்சட்டி வந்து புது மண்சட்டி வந்து தண்ணி ஊற்ற ஊற்ற அது குளிச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதில் நம்ம இது ரெண்டையும் போட்டு கரைச்சி நல்லா வடிகட்டி குடிக்கும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையானது வந்து நம்ம கருப்பட்டியும் எடுத்துக்கலாம், வெல்லமும் எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு வெல்லம் எடுத்திருக்கேன், நீங்கள் கருப்பட்டினா கருப்பட்டி சேர்த்துக்கலாம். அதை வந்து நல்லா அந்த அளவுக்கு பொடுசாக துருவி வச்சுக்கலாம், தட்டி கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரினா சீக்கிரம் கரையும், அதுக்காக நான் அந்த மாதிரி இழைச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வெல்லத்தை நல்லா இழைச்சி நல்லா பொடுசாக கூட தட்டி வச்சுக்கலாம். அதை இந்த அளவுக்கு அழுத்தாமல் இதில் போட்டுருவோம். அதில் நம்ம நம்ம வெல்லம் சேர்க்க போகிறோம். இது வந்து ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். அதாவது நம்ம தேவையான அளவு புளி வந்து நான் இப்போ வந்து நூறு கிராம் சேர்த்துருக்கனால அதுக்கு தேவையான அளவு நான் இனிப்பு சேர்க்குறேன். நீ ரெண்டு கப்பு வெல்லம் போட்டிருக்கேன். இதில் அரைக்கட்டு அரைக்கட்டு அரை கப்பு கருப்பட்டி போட்டிருக்கேன். ஆமாம், நீங்கள் முழுசாக கருப்பட்டி சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே அரை மணி நேரம் ஊறிச்சு. எல்லாத்தையும் போட்டு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் அது நல்லா அந்த நம்ம பொடிச்சு போட்டிருக்கக்கூடிய வெள்ளம் எல்லாம் நல்லா அந்த தண்ணியில் நல்லா ஊறட்டும். ஊறின பிறகு தான் நம்ம கரைக்கணும், கரைக்க போகிறோம்.
அந்த புளி நல்லா ஊறி அந்த சதையெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. பார்த்தீங்களா, சதையெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. வெல்லமும் நல்லா அடியில் நல்லா ஊறிடுச்சு. அந்த இதில் நல்லா கலந்து விட்ருங்க, நல்லா பிசைஞ்சு விடுங்க. நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்ச உடனே அப்புறம் ஒரு பாத்திரத்தில் சல்லடையில் எல்லாத்தையும் வடிகட்டுங்க. வந்து இந்த அளவுக்கு வடிகட்டி இருக்கோம். அது இன்னும் திக்னஸாக இருக்கறனால இன்னும் அதை கரைக்க வேண்டியிருக்கும். மறுபடியும் அதே இதில் போட்டு நான் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். அதை ஒரு சொம்பு மறுபடியும் மண்பானை தண்ணி தான் ஊற்றிருக்கேன் நான். அதையும் போட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. ஏன்னா அந்த வெல்லம் ஒன்று ரெண்டு கரையாமல் இருக்கும். தண்ணியாக கரைச்சி விட்டுக்கோங்க. தண்ணியாக கரைச்சி விட்டு மறுபடியும் வடிகட்டிடலாம். இந்த அளவுக்கு நல்லா வடிகட்டிட்டு இந்த கொதுக்க பூரா எடுத்துருங்க. அந்த புளியோட கொதுக்கு எல்லாத்தையும் எடுத்துருங்க. நம்ம அந்த வெல்லத்தில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன குச்சிகள் அந்த இதெல்லாம் இருக்கும். அதனால நம்ம இதில் போட்டு வடிகட்டிட்டோம்னா நல்லா சுத்தமாக இருக்கும். அதனால வடிகட்டியாச்சு. இது அப்படியும் தேவையில்லை. அந்த ஒரு பானகம் குடிக்கிறதுக்கு அருமையாக தயாராகிருச்சு. இதை வந்து நம்ம கிராமத்தில் பானக்கரம்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து பானக்கரம் தான் சொல்லுவோம். பானகம் பானக்கரம் இது ரெண்டும் ஒன்று தான். இந்த அளவுக்கு நல்லா ஒரு லிட்ரு தண்ணி, ஏற்கனவே அரை லிட்டர் தண்ணி ஊற வச்சுருந்தோம். இப்போ கடைசி அரை லிட்ரு ஊர்ந்து கலந்துருக்கு. இதில் இனிப்பு நீங்கள் பார்த்துட்டு கூட்டி குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கலாம் இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் போட்டு குடிச்சு பாருங்கள். அப்புறம் வந்து திரும்ப திரும்ப இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் இருக்கிற நேரம் வெயில் நேரத்தில் நல்லா போட்டு குடிப்பீங்க. இனிமேல் வெயில் சீசன்றதுனால நம்ம டீ கடை கிச்சன்லேருந்து இந்த மாதிரி ஒரு பாரம்பரிய முறையில் ஒரு இன்னைக்கு ஒரு ஜூஸ் அப்படின்றது தான் நம்ம இங்கே தயாரித்து காமிச்சிருக்கோம். நீங்களும் குடித்து பயன்பெறுங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.